இப்போ ஒரு வீட்டில் வந்து அகால மரணம் நிகழுதுனாலே அந்த வீட்டில் வந்து தென்மேற்கு பாதிப்பு தான் அதற்கு முதற்கட்ட காரணம். நம்ம ஒரு லாங்கான ஒரு பயணம் போறோம் அப்படின்னா ராகுவுக்குரிய சாந்தி பண்ணாம போகக்கூடாதுமா. ராகுக்குரிய சாந்தி அப்படின்னா என்னன்னா, துர்மரணம் அடைந்தவர் கூட இந்த உலகத்துல என்ன பண்ண மாட்டாங்கன்னா சாந்தி அடைய மாட்டாங்க. ஆனா அவர்களையும் சாந்தி பெறச் செய்யக்கூடிய மந்திரமாக இது இருக்கிறது. அப்போ வயது மூப்பாகி மனதார உலக வாழ்க்கையை அனுபவித்து உடல் ஓய்ந்ததற்கு பிறகு எனக்கு மரணம் வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுபவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதே போல அறுவை சிகிச்சை செய்ய நேரிட்டாலோ மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் இருப்பவர்கள் இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தலாம். நிறைய பேர் வயநாடு விபத்துக்கு வந்து ஒரு யானை வந்து அன்னாசி பழத்தில் வெடிகுண்டு வைத்து இறந்தது தான் காரணம்னு நிறைய பேர் இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதை நான் கேட்டேன். ஆனால் உண்மையை சொல்லணும்னா என்னை பொறுத்த வரையில் அந்த நாடு அழிந்ததற்கு காரணம் கோவினுடைய சாபம். எதிரிகளோடு கத்தி தூக்குபவரோடு நாமும் இருந்தோம்னா நம்மளும் கத்து குத்தி வாங்க வேண்டியது அவசியம்தான். ஸோ இதுல வந்து இயற்கை பாரபட்சம் பார்க்காது. இயற்கை பெரிது, மனிதனும் பூமியும் சிறிது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தினம் தினம் நம்ம ரோட்ல பயணம் செய்யும் போது நம்ம பார்க்காத ஆக்சிடென்ட்ஸே கிடையாதுங்க. விபத்துகள் இல்லாத சாலையே கிடையாது அப்படிங்கிற அளவுல இருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு போகும்போது விபத்துல சிக்கிறாங்க, சில பேர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது விபத்துல சிக்கிறாங்க இல்லையா? இங்க தானே சந்தேகம் வருது. அப்போ நமக்கு பாதுகாப்பு கவசம் அப்படிங்கறது எதுவுமே கிடையாது. சாமியே கைவிட்டாச்சு அப்படின்னாக்கா நம்ம எங்கெங்க போறது, யாரை கூப்பிடுறது, யார்கிட்ட கேட்கறது? நான் இருக்கேன் உங்களுக்கான விளக்கங்கள் கொடுப்பதற்காகவே அப்படின்னு நமக்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
Why fear when I am here அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு எபிசோட்லயும் எங்களுக்காகவே வாழ்க்கையை பலப்படுத்துவதற்கு தேவையான அருமையான விளக்கங்கள் நீங்க கொடுத்துட்டே வரீங்க சார். அதனால உங்ககிட்ட இந்த கேள்வி நான் கேட்டே ஆகணும். விபத்து அப்படிங்கிறது தினம் தினம் நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய, பார்க்கக்கூடிய, கேள்விப்படக்கூடிய சாதாரண விஷயமாவே இன்னைக்கு மாறிடுச்சுன்னு சொல்லலாம் சார். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகள் தீரணும், நாம நல்லா வாழணும், குடும்பத்தோடு சந்தோஷமா வாழணும்னு குடும்பத்தோடு சேர்ந்து கோயிலுக்கு போறாங்க. ஆனா போகும்போதோ இல்ல போயிட்டு திரும்பி வரும்போதே பாத்தீங்கன்னாக்க அவங்க விபத்துல குடும்பத்தோட மரணிக்கிறாங்க சார். இதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப வேதனையா இருக்கு இல்லையா? இப்படி நடக்கும்போது இறைவனை பார்த்துட்டு வரும்போதே இந்த விஷயம் நடக்குது அப்படின்னாக்க அப்ப யார் தான் சார் காப்பாத்துறது? நீங்க சொல்லுங்க.
நிச்சயமாம்மா. அதாவதுமா, பொதுவாக இந்த விபத்து, மரணம் இது போன்ற அமைப்புக்கு காரகம் வகிப்பவர் யார் அப்படின்னா ராகு பகவான் தான். இப்போ ஒரு வீட்டில் வந்து அகால மரணம் நிகழுதுனாலே அந்த வீட்டில் வந்து தென்மேற்கு பாதிப்பு தான் அதற்கு முதற்கட்ட காரணம். நான் எப்போதுமே சொல்லுவேன், தென்மேற்கு பாதித்தவர்கள் ஆலயம் செல்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நான் நிறைய இடத்துல என்ன பண்ணியிருக்கேன்னா உறுதிப்படுத்தியிருக்கிறேன். காரணம் என்னன்னா, ராகுவை வீட்டில் இயக்கி குரு காரகத்தை நாம் செயல்படுத்த கூடாது. அப்போ தென்மேற்குல ஓப்பன் இருந்தாலோ, அதாவது தென்மேற்குல வாசல் இருந்தாலோ, தெற்கு மேற்குல ரோடு இருந்தாலோ, அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்மேற்கில் பூஜை அறை இருந்தாலோ, கட்டாயமாக அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மரணத்திற்கு இணையான நிகழ்வுகள் எதிர்பாராமல் நடப்பதை நாம கண்கூடாக பார்த்திருக்கிறோம். ஒருவேளை நீங்க சொல்றதெல்லாம் இருக்குங்கய்யா, ஆனா மரணமே நடக்கலைன்னா இந்த பூமியில வாழ்வதற்கான இல்லற மார்க்கத்திற்குரிய வாழ்வை அவர்கள் வாழாமல் இருந்தால் மரணம் அவர்களை நெருங்காது. சந்நியாச வாழ்வு வாழ்பவர்களை என்ன பண்ணாது? மரணம் நெருங்காது. ஏன்னா அவங்க ஆல்ரெடியே இந்த லைஃப்ல இருக்கிற எந்த சுபத்துவத்தையும் அனுபவிக்கலன்றதால அது பரிகாரமாகி உயிரை என்ன பண்ணாது? காப்பாத்தாது. அதற்கு ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும் பொழுது ராகு என்ன பண்ணுவாரு? வேகமா அடிப்பார். ஸோ இது மட்டும் இல்லாம இன்னைக்கு இயற்கையாகவே வந்து நம்ம சரியா போனாலும் வாகனங்கள் தவறாக வந்து மோதுகிறது. இப்போ நம்ம ஒரு லாங்கான ஒரு பயணம் போறோம் அப்படின்னா ராகுவுக்குரிய சாந்தி பண்ணாம போகக்கூடாதுமா. ராகுக்குரிய சாந்தி அப்படின்னா என்னன்னா, எப்ப நம்ம வாகனத்தை எடுத்தாலும் டயர் நாலு டயர்லையுமே எலுமிச்சம்பழம் வைத்து தான் நகர்த்தணும். ஏன்னா அந்த எலுமிச்சம்பழ பலியில் மட்டும்தான் நமக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கார்ல போயிட்டே இருக்கும் பொழுது ஏதாவது தவறா நடக்கிறத பார்க்குறேன், அது போலவே எனக்கும் நடந்துருமோன்னு ஒரு எதிர்மறை சிந்தனை இருக்குதுங்கய்யா இப்படின்னெல்லாம் நிறைய பேர் சொல்லி நான் பார்த்துருக்கேன். கோவிலுக்கு போயிட்டு வரப்பதான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நாங்கள் பார்க்குறோம், அதுவே பயமா இருக்கும்னு என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை காக்கிறதுக்கான மந்திரம் தான் மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படின்னு பேர். இது வந்து திரையம்பகம் யஜாமகே அப்படின்னு ஆரம்பிக்கும். இது வந்து சிவபெருமானை ருத்ரமூர்த்தியாக பாதுகாக்கக்கூடிய ஒரு மந்திரம். அப்படின்னா என்னன்னா, துர்மரணம் அடைந்தவர் கூட இந்த உலகத்துல என்ன பண்ண மாட்டாங்கன்னா சாந்தி அடைய மாட்டாங்க. ஆனா அவர்களையும் சாந்தி பெறச் செய்யக்கூடிய மந்திரமாக இது இருக்கிறது. ஓகேவா? அப்போ துர்மரணம் அடைந்தவர் வீட்டில் கூட இந்த மந்திரத்தை நம்ம என்ன பண்ணலாம், அந்த நேரத்தில் பிரயோகிக்கும் பொழுது அந்த ஆன்மா ஆசையில் அலையாம மீண்டும் வந்து பூமியில் பிறக்காம இறைவனுக்கு என்னத்தை கொடுக்கும், மோட்சத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அப்போ நாம ஒரு வாகன பயணத்தில் போகும் பொழுது இந்த திரையம்பகம் எஜாமகே அப்படின்ற அந்த மந்திரத்தை ஒலிக்க விட்டு பாடிட்டு நாம புறப்படுகின்ற பொழுது நம்மளுடைய உயிரையும் உடலையும் இறைவன் களங்கம் இல்லாமல் காப்பாற்றி அருள்வார் அப்படின்னு பெயர். இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு வலி இல்லாத மரணம் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். வலி இல்லாத மரணம்னா என்னன்னா, மரணத்தை வேண்டி நாமளே வேண்ட ஆரம்பிச்சிருவோம். எப்ப வேண்ட ஆரம்பிப்போம்? வயது மூப்பினுடைய அடிப்படையில வேண்ட ஆரம்பிப்போம்.
வயசான.
அப்போ வயது மூப்பாகி மனதார உலக வாழ்க்கையை அனுபவித்து உடல் ஓய்ந்ததற்கு பிறகு எனக்கு மரணம் வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுபவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் ஜாதகத்தில் ஆயுள் தோஷம் இருக்கின்றவர்கள், ஏன்னா இது வந்து மார்க்கண்டேயன் உச்சரித்த மந்திரம், திருக்கடையூருக்கு இது ரொம்ப ஸ்பெஷலான மந்திரம். ஆகையினால எங்கு சென்றாலும் எப்படி சென்றாலும் இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொல்லும் பொழுது நம்மளுடைய உடல் சிதையாது, இந்த உயிர் பாதுகாத்து அருளும். அதே போல அறுவை சிகிச்சை செய்ய நேரிட்டாலோ மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் இருப்பவர்கள் இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தலாம். ஆகையினால இருக்கிறதிலேயே மிகவும் உயர்ந்த உன்னதமான மந்திரம் நான் பார்த்த வரையும். என்ன குருஜி எதிர்மறையாவே சொல்றீங்களே, இது எதிர்மறை கிடையாது. எதிர்மறை உலகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கான ஆயுதத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கணும், தயாராக வைத்திருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பயணம் இல்லாம, ஓனா கார் இல்லாம, ஓன் டிரைவிங் இல்லாம யாருமே என்ன பண்ணல, செயல்படலை. அப்ப இதற்கு ஒரு மருந்தாக இருப்பதுதான் இந்த மந்திரம். ஸோ நம்ம இங்கிருந்து நாலு கிலோமீட்டர் போனாலும் நம்ம என்ன பண்ணணும், இந்த மந்திரத்தை முதலில் வாகனத்தில் ஒலிக்க விட்டுட்டு சிவபெருமானை மனதார வேண்டிட்டு நம்ம போகலாம். இப்படி போகும் பொழுது இறைவனே நம் ஆயுளுக்கு உயிர் ஊட்டி வளர்த்து நல்ல முக்தியை தருவார் என்பது நம்பிக்கைமா. அதுபோல தென்மேற்கு பிரச்சனை இருப்பவர்கள் தயவு செய்து சரி செய்து கொள்ளுங்கள். சரி செய்து விட்டு ஆலயங்களுக்கு செல்லுங்கள், அதுவே நன்மை.
அருமை சார். அதாவது பாதுகாப்பு வளையம் மாதிரி அற்புதமான ஒரு மந்திரம், மிருத்யுஞ்சய் மந்திரம் எங்களுக்காகவே சொன்னீங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அதாவது தென்மேற்கு அந்த இடத்துல பாதிப்பு இருந்தாக்க துர்மரணங்கள் ஏற்படும், விபத்துகள் ஏற்படும் சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ வயநாடுல பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ பேர் இறந்து போனாங்க, அவ்வளோ குடும்பங்கள் வந்து இருந்த இடமே தெரியாம போயிடுச்சு.
ம்
எல்லா வீட்லயுமா தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும்?
ரொம்ப அழகான கேள்வி கேட்டீங்க. இதுக்கு நான் ரொம்ப நாளாக பதில் சொல்லணும்னு நினச்சேன், ஞாபகப்படுத்திட்டீங்க. நிறைய பேர் வயநாடு விபத்துக்கு வந்து ஒரு யானை வந்து அன்னாசி பழத்தில் வெடிகுண்டு வைத்து இறந்தது தான் காரணம்னு நிறைய பேர் இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதை நான் கேட்டேன். ஆனால் உண்மையை சொல்லணும்னா என்னை பொறுத்த வரையில் அந்த நாடு அழிந்ததற்கு காரணம் கோவினுடைய சாபம். சரியா? இன்னைக்கு ஒரு பசு எப்படி துண்டிக்கப்பட்டு அங்க குப்பைகளாக கிடைக்கின்றதோ, ஒரு தாய்க்கு உரிய லட்சணமான அந்த பசுவை எந்த அளவிற்கு அந்த நாடு துன்புறுத்தியதோ அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நாம பார்த்தது. புரியுதுங்களா? அதனால இருக்கிற சாபத்தை விட இந்த பசுவை கொன்று தின்கக்கூடிய சாபத்தை விட ஒரு பெரிய சாபம் வேறு எதுவுமே இல்லை. என்னுடைய கண்ணோட்டத்தில் வயநாடு அழிந்ததற்கு காரணம் கோசாபம் தான். இதை நீங்க குழந்தைகளான்னு நீங்க கேட்கலாம், குழந்தைகள் அதை தாக்கணுமா, இறைவன் பார்க்க மாட்டாரா? அதாவது நாம் என்ன வினை செய்கிறோமோ அதற்குரிய பலனை எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணியாகணும், அனுபவித்தே தீர வேண்டும்.
எல்லாரும் தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஒரு உயிர் சாகிறத என்ன பண்றோம், எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதோடைய பிரதிபலனை இயற்கை நமக்கு கொடுக்குது. இதுதான் யதார்த்தம். உலகமும் உயிரினமும் இறைவனுக்கு பொதுவானவன். அதை மனிதன் சுயநலத்திற்கு பயன்படுத்துகிறான். அதனுடைய விளைவாக இயற்கை நமக்கு அந்த தண்டனையை அளிக்கிறது. அவ்வளவுதான் யதார்த்தம்.
செய்தவன் மட்டும் பாதிப்பு அடைந்திருந்தால் வந்து பிரச்சனையே கிடையாது சார். ஆனா வெஜிடேரியன்ஸும் சேர்ந்து தானே செத்து போனாங்க. பச்சிளம் குழந்தையும் செத்து போச்சு. அங்கதான் கஷ்டமா இருக்கு.
நிச்சயமாமா. அதாவது இந்த நாட்டுல இந்த குறிப்பிட்ட பகுதியில நமக்கு அதிகப்படியான சைவம் இருக்குன்றத நம்ம சொல்றதுன்றது ஒரு கடினமான ஒரு விஷயம்தான். இப்போ நூறு எதிரிகள் இருக்கிற இடத்துல ஒரு நல்லவர் இருந்து பிரயோஜனம் இல்லை. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்ப வெஜிடேரியன் சாப்பிட்டவரால நான் வெஜிடேரியன் சாப்பிடாதீங்கன்னு அந்த இடத்துல சொல்ல முடிஞ்சுதா? நிறுத்த முடிஞ்சுதா? தவறுன்னு உணர்த்த முடிஞ்சுதா? அப்படி உணர்த்த முடியாது. நூறு தவறு செய்யக்கூடிய இருக்கிற மனிதர்கள் இடத்துல ஒரு நல்லவனால என்ன பண்ண முடியாது? எதுவுமே செய்ய முடியாது. அப்ப இருப்பது யாருடைய தவறு, பார்ப்பது யாருடைய தவறு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ எதிரிகளோடு கத்தி தூக்குபவரோடு நாமும் இருந்தோம்னா நம்மளும் கத்து குத்தி வாங்க வேண்டியது அவசியம்தான். ஸோ இதுல வந்து இயற்கை பாரபட்சம் பார்க்காது. இயற்கை பெரிது, மனிதனும் பூமியும் சிறிது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இது வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணாலே போதும் சார், ஹீல் the world அப்படின்னு உலகம் முழுவதுமே ஒரு நந்தவனம் பூந்தோட்டமாய் மாறிவிடும் சார். இன்னும் ஒரே ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ தென்மேற்கு பகுதி பாதிப்படைந்திருந்தால் நீங்க கோயிலுக்கு போகாதீங்க, வழிபாடுல இருந்து கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ வந்து எங்களை காப்பாத்திக்கிறதுக்கு மிருத்துஞ்சய மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நாங்க மிருத்துஞ்சய மந்திரமா சொல்லணுமா வேணாமா சார்? ஒரு குழப்பம் வருது.
இந்த தென்மேற்கு பாதித்தவர்களுக்கு எப்போதுமே நான் என்ன சொல்லுவேன்னா, சாம்பிராணி புகையை மட்டும்தான் நான் வந்து பரிகாரமா சொல்லுவேன். தென்மேற்குனா ராகு, ராகுவை தொடர்பு படுத்தப்பட்ட மதமானது இஸ்லாம் மதம். இது வந்து உருவ வழிபாடு இல்லாத ஒரு மதம். மாயை அப்படின்ற ஒரு விஷயத்துல நமக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மதமாக இந்த இஸ்லாம் மதம் தான் என்ன பண்றதுன்னா இருக்கிறது. நான் எப்போதுமே சொல்லுவேன், சாம்பிராணி புகை போடும் பொழுது மந்திரத்தை ஒலிக்க விடுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். இப்ப ராகு என்ற கிரகத்தை அழிக்கக்கூடியவன் ருத்ரன். அந்த ருத்ரனுடைய மடிவடிவம் தான் மிருத்யஞ்சயன். ஓகேவா? அப்ப என்னன்னா, ஒரு அசுரனுக்கு அசுரன் தான் என்ன பண்ண முடியும், தீர்வளிக்க முடியும். அப்ப அசுர சக்திக்கு இணையான சக்தியாக இருப்பது எது அப்படின்னா இந்த ருத்ரமும் மிருத்யஞ்சய மந்திரமும். இதை விளக்கேற்றாமல், தெய்வ படத்தை வீட்டில் வைக்காமல், தென்மேற்கு பாதிப்பிருப்பவர்களுக்கு மட்டும் நான் சொல்ல வரேன், வெறும் சாம்பிராணி புகையை புகைத்து இந்த மந்திரத்தை மட்டும் ஒலிக்க வைக்கும் பொழுது அதிலிருந்து மாற்றம் நமக்கு கிடைக்கும். மந்திரத்தை வார்த்தையால சொல்லும் பொழுது ராகு கண்டிப்பா என்ன ஆயிடுவாரு, சாந்தமாயிடுவார். சாம்பிராணி புகையில போடும் பொழுது இயற்கையிலேயே ராகு என்ன பண்ணிடுவார்னா பரிகாரம் ஆயிடுவார். ஏன்னா ராகுவுடைய நட்சத்திரங்கள் அத்தனையுமே காற்று தத்துவ ராசியில் தான் என்ன செய்கிறது, இருக்கிறது. இப்ப காற்று அப்படின்னாலே காற்றுல பறக்கக்கூடிய மிக முக்கியமான உயிரினம் எதுன்னா கருடன். எது? கருடன். இப்ப கருடன் வந்து பாம்புவுக்கு எதிரியா இல்லையா?
எதிரி.
அப்போ கிட்டத்தட்ட இந்த இடத்துல அந்த ராகுவினுடைய காரகம் குறையணும்னா ஆகாச கருட கிழங்கு கருடன் போலவே இருக்கும். இது வந்து காற்றின் அடிப்படையில் வளரக்கூடிய உயிரினம். கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அப்போ இதுக்கு வந்து நீர் ஊற்ற தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. காற்றுத்தன்மை நல்லா இருக்கிறத வச்சு அது வளரும். ஒருவேளை காற்றுத்தன்மை பாதிச்சிருந்தா அந்த ஆகாச கருடன் என்ன பண்ணாது, வளராது. வீட்டுல ராகு உச்சமா இருந்தா அது வளராது. ஸோ ஆகாச கருடனும் காற்றின் தத்துவத்திற்கு இணையான மந்திரத்தை மட்டும் அந்த வீட்டில் பயன்படுத்தும் பொழுது ராகுவால ஒண்ணுமே பண்ண முடியாது. இதை கையாண்டு நம்ம வீட்டை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மாற்ற முடியலன்னா வேற இடம் மாறிடலாம். இல்லை மாத்துறதுக்கு முற்பட்டா இதை ஃபாலோ பண்ணினா போதும். ஆனால் படம் வைக்கக்கூடாது, விளக்கேற்றுவது இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண்டிகைகள் எல்லாம் கொண்டாடுவதை தவிர்ப்பது அவசியம். கிட்டத்தட்ட ராகுவுக்குரிய குணத்திலே இருக்கணும். அப்படின்னா என்ன, ராகுனா நாத்திகன், நாத்திகனாகவே இருக்கணும். சாம்பிராணி புகை அதற்கு ஒரு தடை அல்ல.
அருமை சார். மிகப்பெரிய பாறையை ஒரு சின்ன உளியை வைத்து தகர்த்தெறிவது மாதிரி வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கே சார் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது இதை செய்யுங்கம்மா, உங்க வீட்டுல உங்க வாழ்க்கையில பிராக்டிக்கலாகவே நீங்க இதற்கான தீர்வுகள் பெற முடியும்னு உளி வச்சு எங்க பிரச்சனைகளை தூள் தூள் ஆக்குற மாதிரி அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.